இலங்கையினுடைய புதிய நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்காக இன்றைய தினம் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடத்தப்பட்ட தேர்தல் உத்தியோகபூர்வமாக நிறைவுக்கு வந்திருக்கிறது. இந்த தேர்தலில் நடைபெற்று வரக்கூடிய செய்திகளை சிறிது சிறிதாக ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு வருகின்றோம். இப்பொழுது இந்த தேர்தல் நிறைவுக்கு வந்திருக்கிறது. இந்த தேர்தலினுடைய முழுமையான வடிவம் என்ன, எத்தனை வாக்காளர்கள் தகுதி பெற்றிருந்தார்கள், எப்படியெல்லாம் வாக்களித்திருந்தார்கள், வாக்கு எண்ணும் நடவடிக்கைகள் எப்பொழுது ஆரம்பிக்கப்பட போகிறது, இந்த தேர்தலினுடைய முடிவுகளை எப்பொழுது நாங்கள் எதிர்பார்க்கலாம், இந்த தேர்தலில் முறைப்பாடுகள் பதிவான விதம் அல்லது அதனுடைய எண்ணிக்கைகள் தொடர்பாகவெல்லாம் ஒரு முழுமையான வடிவமாக இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொளிகள் தொடர்பான கருத்துக்கள் தொடர்பாகவும் எங்களோடு பேசுங்கள். இலங்கையினுடைய நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் குறித்த எதிர்பார்ப்பு இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே மிகுந்திருந்தது. உங்களுக்கு தெரியும், முதல் ஒரு ஜனாதிபதி தேர்தல் மூலமாக தெரிவு செய்யப்பட்டு கோட்டாபாய ராஜபக்ச மக்களினுடைய எதிர்ப்பு போராட்டம் காரணமாக ஆட்சி கவிழ்ப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்ட பின்னர் இலங்கையினுடைய இடைக்கால ஜனாதிபதியாக தற்போது இருக்கக்கூடிய RANIL விக்ரமசிங்க பதவியேற்றிருந்தார். அதற்கு பிறகு அவர் பதவியேற்றதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தொடர்பாகவும் இவர் பின் கதவால் ஆட்சிக்கு வந்தவர் என்பது தொடர்பாகவும் பலவிதமான விமர்சனங்கள் அவர் மீது முன்வைக்கப்பட்டிருந்தன. ஆனாலும் ஜனாதிபதி RANIL விக்ரமசிங்க அவர்கள் ஆட்சி கதிரையில் ஏறும்போது நாடு இருந்த நிலையை பொருளாதார ரீதியாக சற்று முன்னேற்றி இருக்கிறார் என்று சொன்னால் அது மிகை ஆகாது. ஆனாலும் கூட இவையெல்லாம் அரசியல் ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இதைவிடவும் நாட்டை நாங்கள் திறமையாக வழிநடத்துவோம் என்பது போன்ற கோஷங்களுடன், என்பது போன்ற கருத்துக்களுடன், எதிர்பார்ப்புகளுடன் இந்த ஜனாதிபதி தேர்தலில் பலர் களமிறங்கியிருந்தார்கள். அந்த அடிப்படையில் கட்டுப்பணம் 40 பேரால் செலுத்தப்பட்டிருந்தது. அதில் 39 பேர் மாத்திரமே வேட்பு மனுவை தாக்கல் செய்திருந்தார்கள். ஒருவர் தானாகவே விலகி இருந்தார். இந்த 39 வேட்பாளர்களில், அதாவது வேட்புமனு தாக்கல் செய்த வேட்பாளர்களில் ஒருவர் இந்த வேட்புமனு தாக்கலுக்கு பிறகு உயிரிழந்திருக்கக்கூடிய அடிப்படையில் 38 வேட்பாளர்கள் இந்த தேர்தலில் களமிறங்கி இருந்தார்கள். இந்த 38 வேட்பாளர்களும் நேரடியாக இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டார்களா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மிக சொற்பமானவர்களே இந்த போட்டி களத்தில் ஓடியிருந்தார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது தற்பொழுது ஜனாதிபதியாக இருக்கின்ற RANIL விக்ரமசிங்கே, எதிர்க்கட்சி தலைவர் SAJITH பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் ANURA திசாநாயக்க, SRI LANKA பொதுஜன பெரமுன கட்சியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் NAMAL ராஜபக்ச மற்றும் அரகலய போராட்டத்தில் தங்களை முன்னிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய மக்கள் போராட்ட முன்னணியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் NUWAN போபகே, தமிழர் தரப்பிலிருந்து பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருந்த அரியநேந்திரன் உள்ளிட்ட ஒரு சிலர் இந்த போட்டிக்களத்தில் அதிகமாக பேசப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் பிரதான போட்டி என்று பார்க்கின்ற பொழுது தேசிய மக்கள் சக்திக்கா அல்லது சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்ட தற்போதைய ஜனாதிபதி RANIL விக்ரமசிங்கவிற்கா அல்லது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற SAJITH பிரேமதாசவிற்கா அல்லது NAMAL ராஜபக்சவிற்கா என்கின்ற அடிப்படையில் தான் இந்த 4 பேரும் தான் பிரதான வேட்பாளர்களாக முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார்கள். இது எப்படி இருந்தாலும் அவர்களுடைய பிரச்சார நடவடிக்கைகள், அவர்களுடைய அரசியல் வியூகங்களை தாண்டி இந்த தேர்தல் இப்பொழுது நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இந்த தேர்தலில் 1,71,40,354 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தார்கள். இவர்கள்தான் இலங்கையில் ஜனாதிபதியை, புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான அங்கீகாரம் பெற்ற வாக்காளர்களாக கருதப்படுகிறார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது 13,421 வாக்களிப்பு நிலையங்கள் இந்த வாக்காளர்கள் வாக்களிப்பினை மேற்கொள்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதனை தாண்டி தபால் மூலமாக வாக்களிப்பினை மேற்கொள்வதற்காக 7,12,318 பேர் தகுதி பெற்றிருந்தார்கள். இதில் ஏற்கனவே தபால் மூலமான வாக்களிப்புகள் நிறைவு பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் 6,200 வாக்காளர்களை தவிர அனைவரும் இந்த வாக்களிப்பில் பங்கெடுத்தார்கள் என்று உத்தியோகபூர்வ தகவல் தெரிவிக்கின்றன. இப்பொழுது நாங்கள் தொடர்ச்சியாக நேரடியாக வாக்கு செலுத்தக்கூடிய விகிதாசாரங்களையும் நாங்கள் இந்த காணொளிகளில் பார்த்து கொண்டு வருவதன் அடிப்படையில் இந்த முறை 2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பு விகிதம் அதிகமாக இருக்கும் என்றே நாங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதனை தவிரவும் இந்த தேர்தலில் ஒரு சுவாரஸ்யமான விடயம் என்னவென்றால் வரலாற்றிலே அதிக நீளம் கொண்ட வாக்குச்சீட்டு இந்த தேர்தலில் தான் பயன்படுத்தப்பட்டிருந்தது. இப்படியான சுவாரஸ்யங்களோடு நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய இந்த தேர்தலில் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்குகளை எண்ணுவதற்காக 429 வாக்கு எண்ணும் மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வாக்கு பெட்டிகள் அனைத்தும் இந்த 429 வாக்கு எண்ணும் மையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த தேர்தலில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்குகளை எண்ணி தொகுதி வாரியான முடிவுகளை இன்றைய தினம் நள்ளிரவு 12 மணிக்குள் அறிவிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்திருக்கின்றார். தொகுதி வாரியான முடிவுகளை இன்றைய தினம் நள்ளிரவு 12 மணிக்குள் அறிவித்து விடலாம் என்கின்ற கருத்தின் அடிப்படையில் அவர் இந்த நம்பிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே தேர்தல் ஆணைக்குழு ஒரு விசேட அறிக்கையை இன்றைய தினம் வெளியிட்டிருந்தது. 4 மணிக்கு தேர்தல்கள் நிறைவுறும் என்றாலும் கூட ஏதாவது ஒரு தொகுதியில் 4 மணிக்கு உதாரணமாக எடுத்துக்கொள்வோம், ஒரு 50 பேர் வரிசையில் நிற்கிறார்கள் என்றால் இந்த நேரத்தை கணக்கில் கொள்ளாது இந்த வரிசையில் இருக்கக்கூடிய வாக்காளர்களினுடைய ஜனநாயக கடமையை பூர்த்தி செய்யக்கூடியதை அந்த வாக்குச்சாவடியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் உறுதிப்படுத்த வேண்டும் என இன்றைய தினம் விசேட அறிவித்தல் ஒன்று தேர்தல் ஆணையகத்தினால் வழங்கப்பட்டிருக்கிறது. இதை தவிர்த்து விட்டு பார்த்தால் 4 மணிக்கு வாக்களிப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகி இருந்தால் 4 மணிக்கே அந்த வாக்குப்பட்டிகள் வாக்கு எண்ணும் நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற அல்லது தெரிவு செய்யப்படுகின்ற அந்த மையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு உடனடியாகவே வாக்கு எண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கும். எனவே இன்றைய தினம் நள்ளிரவு 12 மணிக்குள் இந்த வாக்கு எண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டு தொகுதி வாரியான முடிவுகள் அறிவிக்கப்படலாம் என தேர்தல்கள் ஆணையகம் நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறது. இதனை தாண்டி இந்த தேர்தலில் அதிகளவிலான தேர்தல் வன்முறைகள் எதுவும் இடம்பெறாத ஒரு தேர்தலாகவும் பதிவாகி இருக்கிறது. இது ஒரு மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. குறிப்பிட்ட ஒரு தொகுதியில் மாத்திரம் தேர்தல் பணியில் ஈடுபட்டிருந்த ஒரு போலீஸ் அதிகாரி சுகையீனம் காரணமாக உயிரிழந்திருக்கிறார். இதனை தாண்டி கட்சிகளுக்கு இடையிலான அல்லது வேட்பாளர்களுடைய ஆதரவாளர்களுக்கு இடையிலான எந்த விதமான முறுகல் நிலைப்பாடுகளோ அல்லது வேறு எந்த வன்முறைகளோ அதிகமாக பதிவாகவில்லை. மாறாக தேர்தல் சட்டங்களை, தேர்தல் விதிகளை மீறிய குற்றச்சாட்டுக்கள் ஓரளவு அதிகமாக பதிவாகி இருக்கிறது. அது தொடர்பான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என நாங்கள் எதிர்பார்க்க முடியும். வாக்களிப்பினுடைய இறுதி விகிதங்கள் தொடர்பாக எங்களால் இவ்வளவு விரைவாக உறுதிப்படுத்த முடியாத காரணத்தினால் இந்த காணொலியில் நாங்கள் அவற்றை சேர்த்து கொள்ளவில்லை. விரைவாக வருகின்ற பொழுது அடுத்த காணொலியில் அதனை சேர்த்து சொல்லக்கூடியதாக இருக்கும். இந்த தேர்தலில் நேரடியாக பங்கு பெற்றிருக்கக்கூடிய வாக்காளர்கள் யாராவது இந்த தேர்தல் தொடர்பான இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால், அல்லது புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடியவர்கள் யாராவது இந்த காணொலியை பார்த்து கொண்டிருந்தால், இங்கு நடக்கக்கூடிய தேர்தல் தொடர்பான உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அல்லது கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன்.